வணக்கம், உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் 20. கழுத்தில் மாலையோடு அந்த பெண்ணை கைகளில் ஏந்தி நின்றதை பார்த்ததும் அக்கா கிட்ட சொல்லணுமே என்றுதான் முதலில் தோன்றியது. சொன்னா நம்புமா தெரியலையே, எதுக்கும் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்குவோம் என்று 4-5 ஃபோட்டோ எடுத்தான். தமிழரசுவுக்கு தெரியாமல் தான் எடுத்தான். தெரிந்தது அவ்வளவுதான், தோலை உரிச்சு தொங்க விட்டுருவான். அவன் அடித்தால் இடி மாதிரி இருக்கும். அவனிடம் அடி வாங்கிய அனுபவம் இருக்கே. ஒரு முறை அக்கா வீட்டிற்கு சென்றான். அப்போது அக்காவின் நாத்தனார் மகள்கள் 2 பேர் உண்டு. அவங்களும் ஆயா வீட்டிற்கு வந்திருக்க இவன் அந்த பொண்ணுங்களை அங்கே இங்கே தொட்டு சில்மிஷம் பண்ண அதுக நேராக பெரிய மாமாவிடம் போய் இந்த சித்தப்பா இப்படி பண்ணுறாங்க என்று சொல்லிவிட அவ்வளவுதான். ஏண்டா நாயே, உறவு முறை கூடவா தடா தெரியாது, எப்படி சின்ன பிள்ளைகளை தப்பா தொடுவ என்று அவன் விரல்களை கீழே கம்மை கொட்டி அதன் மேல் 10 விரலையும் விரித்து வைக்கச் சொல்ல இவன் மாட்டேன் என்று ஓட அவன் நண்பர்கள் இழுத்து வந்து கம்மில் கையை வைத்து அழுத்த நன்றாக 10 விரலும் விரித்த மாதிரி ஒட்டி கொண்டது. சற்று நேரம் எடுக்க விடாமல் காயும் வரை வைத்திருந்தவன் கையை எடுத்து பார்க்க எடுக்க முடியலை என்றதும் எப்ப ஒரு சின்ன புளியங்குச்சியை உடைத்து அந்த விரல்களிலேயே அடித்தான். விரலை எடுக்க முடியலை. அந்த டேபிளில் ஒட்டிக்கொண்டு இருக்க ஓடவும் முடியலை, ஒளியவும் முடியலை. 10 விரல்களையும் ஒடித்து விட்டுத்தான் அப்புறம் கையை எடுத்து விட்டான். அன்றில் இருந்து அவன் வீட்டு பக்கம் போவதே இல்லை. அக்கா தனியாக வீடு கட்டி வந்த பிறகுதான் போகிறான். அப்படிப்பட்ட முரட்டு மனிதனிடம் நேருக்கு நேர் நின்று எடுக்க முடியுமா என்ன? எடுத்தவன் கூட்டத்திற்குள் மறைந்து விட்டான். இல்லையென்றால் அதன் பிறகு நடந்ததையெல்லாம் அவன் பார்த்திருக்கலாம். தமிழுக்கு பயந்து ஓடிவிட்டான். மறுநாள் அந்த போட்டோவை காட்டவே அக்கா வீட்டிற்கு போனான். நல்ல வேளை அக்காவை தவிர வீட்டில் யாரும் இல்லை. அக்காவிடம் தான் பார்த்ததை சொன்னான். அடப்போடா புழுகு மூட்டை, அந்த ஆள் பொண்ணுங்க பக்கமே திரும்ப மாட்டான். அம்புடு கூட்டத்தில் ஒரு பொண்ணை தூக்கிக்கிட்டு நின்னானாம். இவன் பார்த்தானா. அவர் கூடவே 2 அல்லக்கைகள் திருவானுங்களே, அவனுங்க இல்லாமல் அவரை பார்க்கவே முடியாதேடா. அவருடைய சைட்டில் பார்த்தாலும் பரவாயில்லை, கோவில் திருவிழாவில் பார்த்தானாம். நீ பாட்டுக்கு கப்சா விட்டு உளறி வைக்காத, அந்த ஆள் காதுக்கு விஷயம் போச்சு அம்புட்டுத்தான் ருத்ர தாண்டவம் ஆடி விடுவார். அப்புறம் எங்கிட்ட வந்த பார்த்துக்க, இங்கிட்ட வராத. ஆமாம் சொல்லிப்பட்டேன். என்னதான் என் புருஷன் மாங்காய் மடையன்னாலும் அவர் அண்ணனை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டார். பத்தாததுக்கு நான் பெற்று வச்சிருக்கிறேனே குட்டிச்சாத்தானுக்கு மட்டும் அவ பெரியப்பாவை நீ ஏதாவது சொன்னாயின்னு தெரிஞ்சது அவ்வளவுதான். உடனே ஃபோனை பண்ணி அவர்கிட்ட சொல்லி கொடுத்துருவா. நானே இன்னும் 2 வருஷம் போகணும். அவளை எங்கேயாவது கான்வென்ட்டு ஹாஸ்டலாக பார்த்து சேர்த்து விடணும்னு இருக்கிறேன் என்றாள் பிரியா. அந்த தப்பை மட்டும் பண்ணாதக்கா. உன் புருஷன் இங்கே வர்றதே மகளை பார்க்கத்தான். மக இங்கே இல்லைன்னா அவங்க வீட்டுக்கே போயிடுவார். அவர் இல்லாமல் நீ மட்டும் தனியாக இந்த ஊரில் இருந்தா இந்த ஊர் சனம் மதிக்குமா சொல்லு? அம்மா மாதிரி அப்பாவை மிக்சர் திங்க வச்ச மாதிரி நீயும் உன் புருஷனை மாத்திரு என்றான். நானும் தான் நினைக்கிறேன். எங்கே பல நேரம் வாயை மூடிக்கிட்டு இருந்தாலும் சில நேரம் டிமிக்கி கொடுத்துட்றாருடா என்றாள். சரி, அந்த பேச்சை விடு. நீ அப்படி நம்ப மாட்டாயின்னு தான் ஆதாரத்தோடு வந்திருக்கேன், இந்தா பாரு என்று அவன் எடுத்த போட்டோக்களை காட்டினான். அதை வாங்கி பார்த்தவள் வாயில் கை வைத்து விட்டாள். என்னடா இது அந்தாள் தானே என்று கேட்க, ஏன் நம்ப முடியலையா? நானும் கண்ணெதிரே பார்த்தபோது இப்படித்தான் நினச்சேன். என் கண்ணையே என்னால் நம்ப முடியலை. ஆனால் தப்பாக தெரியலை. ஆனாலும் 2 பேர் கழுத்துலையும் மாலை இருக்கு, ஆட்களும் இருக்காங்க என்றவன் ஆள் யாரும் இல்லாத ஒரு ஃபோட்டோவை எடுத்து இதை நெட்டில் போட்டு விடுடா என்று சொல்ல, என்னது நெட்டுலையா? ஆத்தாடி செத்தே, அந்த ஆளுக்கு தெரிஞ்சது எனக்கு சமாதியே கட்டி விடுவான். அதை விடு, அந்த பொண்ணு யாருன்னு தெரியலை. அந்த பொண்ணு வீட்டுக்காரன் எவனாவது என்னை கண்டுபிடிச்சு போலீஸில் சொல்லிட்டா என்ன ஆகிறது? ஆத்தாடி, நான் செய்ய மாட்டேன்ப்பா, நீ வேணும்னா செய் என்றான். போய்விட்டான். மறுநாள் அவனுக்கு கடன் கொடுத்தவன் கடனை கேட்டு கழுத்தை நெரிக்க வேறு வழியின்றி அக்காவுக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு அர்ஜென்ட்டாக 50,000 பணம் வேணும், தந்தா அந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுறேன் என்றான். என்னது 50,000? அடப்போடா நாயே, என் புருஷனோட ஃபோனை எடுத்து அவருக்கு தெரியாமல் அதில் இருந்தே அப்லோட் பண்ணிவிட்டு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவேன். என்ன ஒன்று, நான் அவர் ஃபோனில் இருந்து பண்ணினாலும் இதை அவர் செஞ்சிருக்க மாட்டார்னு அந்த ஆள் சொல்லிடுவார். நான் தான் செஞ்சேன்னு ஏடா கூடமாக ஏதாவது பண்ணி விடுவான். அதுதான் ஒன்றை செய்ய சொன்னேன். நீ என்னடானா 50,000 கேட்குற, முடியாது என்று சொல்ல ஒரு வழியாக அக்காவும் தம்பியும் பேரம் பேசி 25,000க்கு ஒத்துக்கிட்டான். அவன் ஃப்ரெண்டுக்கு 2,000 கொடுத்து அதை அப்லோட் பண்ண சொல்லிவிட்டு மீதியை ஆட்டையை போட்டு விட்டான். போலீசார் அவன் நண்பனை பிடித்து விசாரிக்க அவன் இவனை கைகாட்ட கைகாட்டி விட்டான். இவன் முதலில் ஒத்துக்கலை. போலீசார் அவனை தூக்கி கொண்டு போய் 4 சாத்து சாத்த அப்போதுதான் அவனுக்கு தெரிந்தது அந்த பெண் அமைச்சர் கண்ணப்பனின் மகள் என்றதும், ஆத்தி குளவி கூட்டில் தீய வச்சுப்புட்டனே என்று பயந்து போய் அக்காகாரிக்கு யாருக்கும் தெரியாமல் ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்ல, அப்படியா, நீ தமிழரசு தான் அப்லோட் பண்ண சொன்னாருன்னு சொல்லிடுடா போலீஸ்கிட்ட என்றாள். ஐயோ தெரிஞ்சா கொன்னுடுவாரே அந்தாளு என்றான். நீ சொல்லாட்டி மகனே போலீசார் உன்னை கொன்னுடுவானுங்க என்றாள். வேறு வழியின்றி அக்கா சொன்னபடி போய் சொல்லிவிட்டான். அந்த போட்டோவை எடுத்தது நான் தான், எடுக்க சொன்னது தமிழரசு எடுக்க சொன்னது தமிழரசு, என் நண்பன்கிட்ட கொடுத்து அப்லோட் பண்ண சொன்னது நான், என் பெரிய மச்சான் சொல்லித்தான் அப்லோட் பண்ண சொன்னேன் என்று சொல்லிவிட்டான். அவனை யாருக்கும் தெரியாமல் தூக்கியதால் அவனை மறைத்து விட்டுத்தான் அந்த அர்த்த ராத்திரியில் தமிழரசை அதே இடத்திற்கு தூக்கிச் சென்றார்கள். தமிழரசியிடம் நீ தான் போட்டோ எடுக்க சொன்னியா, அப்லோட் பண்ண சொன்னியா என்று கேட்டதற்கு இல்லை என்றான். இதனால் கோபம் அடைந்த போலீசார் அவனை பிவிசி பைப்பை வைத்து அடித்து இம்சை செய்தார்கள். எத்தனை முறை கேட்டபோதும் அவன் இல்லை என்றதும் மேலும் அடித்து நொறுக்கியவர்கள் ஏற்கனவே அடித்ததில் சுருண்டு கிடந்த வினோத்தை காட்டி, இவன் உண்மையை சொல்லிட்டான், நீ தான் போட்டோ எடுக்க சொன்னது, அப்லோட் பண்ண சொன்னது என்று அனைத்தையும் சொல்லிவிட்டான் என்றதும் தான் அவனுக்கு புரிந்தது. தன்னை யார் வேண்டுமென்றே இந்த சதி வலையில் மாட்டிவிட்டது என்று புரிந்தது. இவன் வெறும் அம்பு எய்தவள் பிரியா என்றும் தெரிந்து கொண்டான். இது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் இல்லையே. இந்த வினோத் சில்லுண்டி பய, இவனுக்கு என்னிடம் ஓதும் அளவு தைரியம் இல்லை. என்னை பற்றி நன்றாக தெரியும். இவன் அக்காதான் என் தம்பியின் பின்னே பாதுகாப்பாக நின்று கொண்டு என் மீது கல் எறிகிறாள். இனி நான் செய்ய சொல்லலை என்று மறுத்தாலும் பிரயோஜனமே இல்லை. ஒரே குடும்பத்து ஆட்கள் செய்துவிட்டு எனக்கு தெரியாது என்றால் போலீஸ் நம்ப மாட்டார்கள். எனவேதான் அதன் பிறகு அவன் வாயை மூடிக்கொண்டான். ஏன் செய்தாய், எதற்காக செய்தாய் என்று அத்தனை முறை போலீசார் அடித்தும் அவன் சும்மாதான் செய்தேன் என்று சொன்னானே தவிர வேறு எதுவுமே சொல்லலை. ஆனால் பஞ்சாயத்து நடக்கும் இடத்திற்கு வந்தபோது 2 போலீசாரின் உதவியுடன் அவன் கிட்டத்தட்ட தூக்கி வரப்பட்ட போது அவன் பார்த்தது அவளைத்தான். அவனை பார்த்த நொடி அவளுக்கு அழுகையும் கண்ணீரும் வந்தது. ஐயோ, இப்படி அடித்து விட்டார்களே என்ற பயமும் பதட்டமும் வந்தது. ஏனோ முதன் முறையா அவன் அம்மாவிற்கு பிறகு அவனுக்காக கண்ணீர் விட்ட பெண் இவள்தான். இவளை ஏன் விட்டு கொடுக்கணும்? கெட்ட பெயர் வந்தது வந்துருச்சு. ஏன் இப்படி செஞ்சாயின்னு கேட்டு போலீஸும் அடிச்சாச்சு. என்ன பொய் சொல்லியாவது இவளை என்னுடன் கூட்டி போயிடணும் என்று அப்போது அந்த நிமிடம்தான் அவனுக்குள் தோன்றியது. முடிவும் எடுத்து விட்டான். அதன்படிதான் காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் என்று அடுக்கடுக்காக பொய் சொன்னது. எதற்காக செய்தாய் என்று கேட்டு அடித்தபோது வாயை திறக்காதவன் இப்படி பஞ்சாயத்தார் முன்னிலையில் காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் என்று அவன் சொன்னதை கேட்டு கண்ணப்பனும் ஜெயவேலனும் அதிர்ந்து போனார்கள். பின்னே இதை சற்றும் அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லையே. மேலும் பூங்குழலியின் குணம் தெரியாமல் அவளுக்கு பெரிய பணக்கார வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுப்பேன் என்று ஜெயவேலன் சொன்னதும் அவ்வளவுதான். பூங்குழலி டென்ஷனாகிவிட்டாள். பின்னே அவள் ஏற்கனவே எல்லார்கிட்டேயும் சொல்வது இதுதான். பக்கத்து ஊரா பார்த்து தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போவேன், சரியா? நான் நினச்சா அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் உங்களை பார்க்க நான் வந்துடணும். அப்படி தான் என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இந்த கார்குழலி அக்கா மாதிரி வெளிநாட்டில் மாப்பிள்ளை பார்த்தீங்க, நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று கத்துவாள். இப்போ அவன் அதையே சொல்லவும் பயந்து போனாள். அவளை பொறுத்தவரை வெளிநாட்டு மாப்பிள்ளையை விட தமிழரசு எவ்வளவோ பரவாயில்லை என்று தான் நினைத்தாள். அவளுடைய எண்ணம் மாமா அத்தைக்கு தெரியும் என்பதால் தான் அவங்க யாரை கட்டிக்கச் சொன்னாலும் சம்மதிக்கிறேன் என்றாள். அவளுக்கு தெரியும் மாமா அத்தை அவளுக்கு பிடிக்காத எதையும் செய்ய மாட்டார்கள் என்று. பிரியாவிற்கு நேற்று பஞ்சாயத்தில் என்ன நடந்தது என்று தெரியாது. ஏனென்றால் வினோத்து தான் அதை செய்தது என்றதுமே அவன் இல்லை. வினோத்து தான் அதை செய்தது என்றதுமே அவன் இல்லை, பிரியாதான் செய்ய சொல்லி இருக்கிறாள் என்று அவர்கள் அனைவரும் தெரிந்து விட்டது. நல்ல மருமகள் கட்டி வச்சிருக்கீங்க, என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்கல்ல என்று இளவரசு அப்பாவிடம் திட்டினான். மெல்ல விடுடா, இப்போ இவனை தூக்கிக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க சொல்லு என்றார் அவன் அப்பா. வேறு வழியின்றி அவனும் வினோத்தை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துவிட்டு பிரியாவுக்கும் அவள் அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணி வினோத்தை இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கேன், வந்து பார்த்துக்குங்க என்று ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு திரும்ப பஞ்சாயத்து நடந்த இடத்துக்கே வந்தவன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டான். கணவனுக்கு திரும்ப பிரியா ஃபோன் பண்ணி சுவிட்ச் ஆஃப் என்று வந்ததும் சரி வினோத் உண்மையை சொல்லிட்டான் போல, அதனால தான் என்று அசால்ட்டாக இருந்து விட்டாள். அவள் அம்மா சும்மா விடுவாரா? ஃபோன் பண்ணி என்னடி நடந்தது, என்ன நடக்குது என்று அதட்ட பிரியாவும் புருஷன்னாத்தான் பயமில்லை, அம்மா என்றால் பயம்தான். அவள் நடந்ததை சொன்னாள்.